சொன்னாரு அவரும் ஒரு இறை தூதர் தான் என்பதை முஸ்லிம்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அதாவது இயேசுநாதர கடவுளுடைய தூதர் என்று நாங்கள் ஒப்புக்கொள்வோம் அப்ப ஏன் இந்த வேறுபாடு ஏற்படுச்சுன்னு அவரும் இறை தூதரு நபிகள் நாயகமும் இறை தூதரு பிறகு எதனால இந்த வேறுபாடு ஏற்பட்டுச்சு அதான் அவங்களுடைய ஆனந்தியுடைய கேள்வி எதனால ஏற்பட்டுச்சுன்னு கேட்டா இயேசுநாதர் இந்த உலகத்துல வாழ்றாரு வாழ்ந்த பிறகு இந்த உலகத்தை விட்டு ஒரு போன பிறகு என்ன பண்றாங்கன்னா இயேசுநாதரை கடவுளுடைய மகன் என்று சொன்னார்கள் இயேசு தன்னை ஒரு சந்தர்ப்பத்திலும் கடவுளுடைய மகன் என்று சொல்லல இயேசு வாழ்ந்தார அவர் ஒரு காலத்திலையும் நான் கடவுளுக்கு மகன் என்று அவர் சொல்லவே இல்லை அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார் நானும் கடவுளுடைய அடிமைதான் அப்படின்னு தான் சொன்னார் நீங்க இயேசுநாதர் மரணிக்கும் பொழுது என்ன சொன்னார் என்று பைபிள் எழுதி வச்சிருக்குது அவர் மரணிச்சிட்டாரா இல்லையாங்கிறது இஸ்லாமிய நம்பிக்கையில மாறுபட்ட கருத்து இருக்குது அந்த பைபிள் நம்பிக்கைப்படி நான் உங்கள்ட்ட சொல்றேன் ஏசுன வந்து சில்வையில அழையப்படும் பொழுது அவரை சில்வையில அழையறாங்க அழையும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா ஏலி ஏலி லாமா சபக்தானி அவருடைய வாசனம் இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா என் தேவனே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டு விட்டாய் அவர் கடவுளே இல்லாதனால தான் அவர் என்ன கேக்குறாரு கடவுள்கிட்ட சில்வையில அழையறாங்க அரஞ்சி சாவப் போறாரு சாவப் போகும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா ஏலி ஏலி லாமா சபக்தானி ஹிப்ரு மொழியில அந்த வார்த்தை இதுக்கு அர்த்தம் என்ன என் தேவனே என் தேவனே ஏலினா என் தேவனே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டு விட்டாய் அப்படிங்கிறாரு இதுல என்ன விளங்குகிறது ஏசு வந்து தேவனை தான் கடவுள்னு சொன்னாரு தன்னை கடவுள்னு சொல்லல நான் ரசிப்பேன் சொல்லல நான் பாடுபடுன்னு சொல்லல அதே இயேசுவிடத்தில பைபில்ல உள்ளத தான் நான் சொல்றேன் புதிய ஏற்பாட்டில் உள்ளத தான் சொல்றேன் மத்தையும் மார்க்கும் யோவான் எழுதின சுவிசேஷங்கள்ல இருந்தா சொல்றேன் அதே இயேசு ஒரு பெண்மணி வர்றான் ரெண்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றான் வந்து இயேசுவே என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் இருக்குது இந்த பிள்ளைய அந்த மறுமை நாள் இருக்க மறுமை நாள் தான் பரலோக ராஜ்யம் வாங்க திருத்தவர்கள் அந்த பரலோக ராஜ்யத்தில் இந்த பிள்ளைய உங்க வலது பக்கத்தில் வச்சுக்கிறீங்க இந்த பிள்ளைய உங்க இடது பக்கத்தில் வச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க இயேசு இடத்துல வந்து இந்த உலகம் தொலைஞ்சிட்டு போகுது இன்னொரு பரலோகம் இருக்குது கடவுள் விசாரிக்க போறாரு அந்த பரலோக ராஜ்யத்தில் வந்து ஒரு பிள்ளைய வலது பக்கம் வச்சுக்க ஒரு பிள்ளையை இடது பக்கம் சொல்லி ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய ரெண்டு பிள்ளைங்களையும் கொண்டு வந்து ஒப்படைக்கிறார் அப்ப இயேசு என்ன சொல்றாரு என் சித்தப்படி அல்ல என் பிதாவின் சித்தப்படி அவன் நடக்கிறானோ அவன் தான் அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்னுடைய விருப்பப்படி அது இல்ல எனக்கு ஒண்ணும் கிடையாது கடவுள் வந்து என்ன நினைக்கிறாரோ அவர் விருப்பப்படி நடந்து கொண்டால் தான் அங்க ஜெயம்பரம் முடியும் சொல்லி அப்பவும் தன்னை மனிதன் என்று ஒத்துக்கொண்டார் கடவுளுக்கு தான் எல்லா அதிகாரமும் ஒத்துக்கிட்டார் எனக்கு அந்த பவர் இருக்கு எனக்கு அந்த சக்தி இருக்குன்னு இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற உதாரணங்கள் பைபிள்லேயே அவர் மனிதன் என்று காட்டக்கூடிய நூற்று கணக்கான உதாரணங்கள் எடுத்து காட்டலாம் பசிக்கிறது ஒரு மரத்துக்கிட்ட போறாரு அந்த மரத்தில் எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை வந்து மரத்து திட்டாரு நாசமா போ ஒண்ணும் இல்லாம இருக்கிறிய அப்படிங்கிறாரு இவர் கடவுளா இருந்திருப்பாளே ஆனால் மரத்துல ஒண்ணும் முன்னாடியே ஏன் தெரியல இவருக்கு அவருக்கு தெரியலன்னு பைபிள் வந்து ஒத்துக்கிறது இயேசுவன் நல்லவர் என்று சொல்லுவாங்க நல்லவன் என்று சொல்லாதீர்கள் இறைவன் ஒருவனை தவிர கர்த்தர் ஒருவரை தவிர வேறு எவனும் நல்லவன் இல்லை இயேசு சொல்றாரு இயேசு சொல்றாரு பைபிள் சொல்லுது இது நான் சொல்லல இயேசு சொல்வதாக பைபிள் சொல்லுது நல்லவன் கூட என்னை சொல்லாதீங்க மனுஷன் என்ற முறையில் என்னிடத்திலும் தப்பு ஏற்படும் ஒரு செய்யாதவன் இருக்கிறான் சொன்ன அது கடவுள் மாத்திரம் தான் கர்த்தர் மாத்திரம் தான் இப்படித்தான் இயேசுநாதர் தன் வாழ்நாளெல்லாம் போதிச்சார் இயேசு மரணித்த பிறகு பவுல் அடிகள் என்பவர் பவுலுன்னா இயேசுநாதருக்கு பிந்தி வந்தவர் பால் என்று சொல்வார்கள் புனித பவுல் அடிகள் இந்த பவுல் அடிகள் என்ன பண்றாருன்னு கேட்டா பிற்சேற்கையாக சில நாலு சுவிசேஷங்களோட இவர் சில சரக்குகளை சேர்க்கிறார் இவர் உண்டாக்குனது தான் இயேசு உடைய அந்த சிலுவை மரணம் இவர் உண்டாக்குனது தான் ஏசு கடவுள் குமாரர் என்பது இவர் உண்டாக்குனது தான் இன்றைக்கு இருக்கிற கிறித்தவம் இந்த கிறித்தவத்துக்கும் இயேசுநாதருக்கும் எல் முனை அளவுக்கு சம்பந்தம் கிடையாது நல்லா வணங்கிடணும் இப்ப கிறிஸ்தவம்னு சொல்றாங்களே இந்த இன்றைக்கு இருக்கிற கிறித்தவத்திற்கும் இயேசுநாதர் போதிச்சார அந்த போதனைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லல உலகத்திலேயே பெரிய சரித்திர ஆராய்ச்சியாளராக கருதப்படுகிற மைக்கேல் ஹார்ட் என்பவன் கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவன் அவன் ஒரு நூல் எழுதி இருக்கிறான் என்ன நூல் எழுதி இருக்கிறான் நூலுக்கு பேரு த ஹண்ட்ரட் உலக வரலாற்றை மாற்றி அமைத்த நூறு பேர் அந்த புத்தகத்துக்கு பேரு அந்த புத்தகம் தமிழ்லயும் வந்திருக்கு நூறு பேருங்கிற தலைப்புல அந்த த ஹண்ட்ரட் என்ற நூலில வந்து அவன் கிறிஸ்டின் இந்த மைக்கேல் ஹார்ட் என்பவன் கிறிஸ்டின் அவன் உலக வரலாற்றுல வாழ்ந்த அத்தனை பேருடைய வரலாறையும் ஆராய்ச்சி பண்ணி நூறு பேர் அதை தேர்ந்தெடுக்கிறோம் இந்த நூறு மாணிக்கங்கள் உலக வரலாற்றில் கிடைக்குது அப்படிங்கிறான் லட்சக்கணக்கான பேர் வரலாற்றை புரட்டி அதுல ஒரு நூறு பேர் தேர்ந்தெடுக்கிறான் அந்த நூறு பேர்ல முதல் நபராக அவன் தேர்ந்தெடுப்பது நபிகள் நாயகத்தை முதல் நபராக தேர்ந்தெடுத்துறான் இரண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கிறது ஐன்ஸ்டீன் இருக்கான் ஐன்ஸ்டீன் அணுவை கண்டுபிடிச்சவன் அந்த விஞ்ஞானிய இரண்டாவதாக கொண்டு வர்றார் மூன்றாவதாக இயேசுநாதர் குறிப்பிடுறார் நபிகள் நாயகம் இந்த உலகத்தில் பெரும் புரட்சி ஏற்படுத்தினதுல முதலிடம் அவருக்கு தான் இந்த உலகத்தில் புரட்சி ஏற்படுத்தினவர்கள் நூறு பேரை தேர்ந்தெடுக்கிறேன் அந்த நூறில் முதலிடத்தை நான் நபிகள் நாயகத்துக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு முதலிடம் அவருக்கு இரண்டாவது இடம் அந்த அணுவை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிக்கு மூணாவது இடம் இயேசுநாதர் கொடுத்துறான் அப்ப அவன் கிறிஸ்துவ மார்க்கத்தை சேர்ந்தவன் தானே அப்ப எல்லாரும் எதிர்த்து தெரிவிப்பாங்க இல்லையா அதுக்காகவே ஒரு முன்னுரை எழுதுறான் அந்த புத்தகத்துல முன்னுரையில எழுதுறான் நான் ஏன் நான் மதிக்கக்கூடிய இயேசுவை மூன்றாவது தள்ளினேன் நான் ஏற்றுக்கொள்ளாத முகமது நபியை முதலிடத்துக்கு தள்ளினேன் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தை உண்டாக்கியவர் முகமது நபி கிறிஸ்துவ மார்க்கத்தை உண்டாக்கியதில் இயேசுவுக்கு பங்கு இல்லை கொஞ்ச சொல்றான் கிறிஸ்தவத்தை உண்டாக்குனது கிறிஸ்துவுக்கு பின்னாடி பவுளும் உண்டாக்குனாரு கிறிஸ்துவத்தினுடைய வளர்ச்சி பெருமை எல்லாமே பௌலடிகளுக்கு வருமே தவிர இயேசுவுக்கு இல்ல இயேசு உண்டாக்குன மார்க்கம் என்று சொல்லி அதனால் கிறிஸ்துவம் இவ்வளவு வளர்ந்தாலும் சரி இதனுடைய பெருமை இயேசுவுக்கு சேராது ஏன்னா இயேசு இதை அவன் ஒரு கிறிஸ்டனா இருந்து கொண்டு இயேசுவுக்கு மூன்றாவது இடத்தை கொடுத்து இவ்வளவு பெரிய மதத்தை நிறுவி நிறுவி இருக்கிறார அவருக்கே இடம் கொடுக்கல அவர் இங்க நிறுவனாருங்களா அவர் இங்க நிறுவனாரு அவர் நிறுவலைய கடவுளுக்கு மகனுங்கிறது அவர் இங்க நிறுவனாரு மகன் இல்லைன்னு அவர் சொன்னாரு அப்ப இதுல வழங்கி வச்சா உங்களுக்கு அதனால இயேசு வந்து கடவுளுடைய தூதர் என்று சொன்னார அதை பின்னாடி பவுலடிகள் மாத்திட்டார் மாத்தி அந்த பின்னாடி பொருந்தியருக்கு கடிதம் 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 நிருபம் வரும் அது பூரா இவர் செஞ்ச சித்தாந்தங்கள் அதனால தான் இஸ்லாத்துக்கும் இருத்தவத்துக்கு பெரிய வித்தியாசம் வருது இன்னும் இது பற்றி நீங்கள் தெளிவா தெரிந்து கொள்வதாக இருந்தால் அந்த சகோதரி சகோதரி பேர் என்னமா ஆனந்திக்கு மட்டும் நான் ரெண்டு புஸ்தகம் தர சொல்றேன் இதுதான் பைபிள் ஒரு புஸ்தகம் இறைவனுக்கு மகனா என்ற புத்தகம் பைபிளை பற்றி ஆய்வு செய்து நான் எழுதிய இரண்டு நூல்கள் இருக்கிறது அதை நான் உங்களுக்கு தர சொல்றேன் நிறைய விவரங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்